Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு யூஸ் ஐடியாவோட தான் வந்திருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போட வச்சிருக்க வேஸ்ட்டான இந்த டூத் ப்ரஷை வச்சு எப்படி வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணலான்ற டிப்ஸும், அது மட்டும் இல்லை நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் ரசம் ரெசிபியும் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது இந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு எப்படி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து மேல் போர்ஷனில் இப்போ நான் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு எரேசர் இருந்தால் எடுத்துக்கோங்க. மேல் போர்ஷனில் இந்த மாதிரி கன் க்ளூ விட்டுட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம பிள்ளைங்க ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மாதிரி பென்சிலில் எழுதிட்டு கலைக்கிறதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அந்த டஸ்ட் எல்லாமே வரும். ஸோ அது எல்லாமே வந்து அழகாக மேலே இருக்க அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அழகாக சூப்பராக ரிமூவ் பண்ணிடலாம். அந்த இடமே வந்து க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள். அதுக்காக வந்து அது கீழ் போர்ஷன் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் மெழுகுவர்த்தியில் காட்டினீங்க அப்படின்னா அந்த சூடு பட பட அது வந்து அப்படியே மெல்ட் ஆகி வரும். அப்படியே அழகாக இந்த மாதிரி நீங்கள் மடக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் ரெண்டு டூத் ப்ரஷ்ஷுமே வந்து இந்த மாதிரி நான் மடக்கி எடுத்துக்கிறேன். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இப்போ பேக் சைடில் வந்து கன்குளு வச்சு இந்த மாதிரி ஒட்டிட்டு இதை வந்து நான் கிச்சனில் தான் வந்து மாட்டி வச்சுருக்கேன். ஸோ எங்கெல்லாம் வந்து நம்மளால் ஆணி அடிக்க முடியலையோ, ஒரு சில பொருட்களை வந்து மாட்டி வைக்கிறதுக்கு ஆணி அடிக்க முடியாது, இடமுமே இருக்காது. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி டூத் ப்ரஷ் அழகாக இந்த மாதிரி மாட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி கிடைக்கும் அழகாக. இதில் வந்து இதை வந்து நான் கிச்சன் ரூமில் மாட்டி வச்சுருக்கனால இதில் வந்து நான் கேஸ் கெட்டர் அந்த மாதிரிலாம் மாட்டி வச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருள்லாம் வந்து நம்ம மாட்டி வைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும், ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் இதை மாட்டி வச்சுக்கலாம். நான் ஒன்று பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூம்லேயும் ஒன்று வந்து என்னோடய ஹால்லேயுமே தான் மாட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஐடி கார்டெலாம் வந்து நம்ம மாட்டி வைக்கிறதுக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கீ செயின்லாம் நிறைய இந்த மாதிரி டூத் ப்ரஷ்லாம் இருந்துச்சுன்னா நிறைய நீங்கள் இந்த மாதிரி ஒட்டிட்டு கூடி அழகாக நிறைய கீ செயின்ஸ்லாம் கூடி நம்ம மாட்டி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜென்ஸு யூஸ் பண்ணக்கூடிய இந்த பெல்ட் இதுவுமே வந்து இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி கவர் எதுனா வந்து ஹேங் பண்ணுன்றதுனாலும் நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். அதே போல் ஹேண்ட்பேக்குமே இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதா இருந்தாலும் மாட்டி வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தொடப்பம்லாம் வந்து இந்த மாதிரி தொடப்பமோ ப்ரெஷ் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதுக்கு கூடி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதான் நம்ம வீட்டில் என்னெல்லாம் வந்து மாட்டி வைக்கிறதுக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கோ அது எல்லாமே நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். ஸோ வாஷ்ரூமில் கூட இந்த மாதிரி ஒட்டிட்டிங்க அப்படின்னா டவல் அப்படியே வந்து இந்த மாதிரி தொங்க விடுறதுக்கு கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி தலைவாரக்கூடிய இந்த சீப்பு, இதில் வந்து நிறைய வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சுலபமான முறையில் நம்ம சுத்தம் செய்யலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பவுட்ரு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எக்ஸ்பீரியான பவுடராகட்டும், இல்லைனா வந்து நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மாவையும் வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன்.
ஸோ இப்போ பாருங்கள், மேலே வந்து சீப்பு மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணாத டூத் ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீனாகி கிடைக்கும். மோஸ்ட்லி எல்லார் வீட்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சீப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஒரே சீப்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு செருப்பில் வரக்கூடிய அந்த டேண்ட்ரஃப் வந்து இன்னொரு தலைக்கு போகும், இன்னொரு தலைக்குமே வந்து டேண்ட்ரஃப் வர ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்லி தனியாக யூஸ் பண்ணுங்கள். இதேமாதிரி இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், வீட்டில் இந்த மாதிரி இஞ்சியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப மண் வந்து இடுக்கு பகுதியெல்லாம் படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு கூட நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். மண்ணே இருக்காது, நல்லா சுத்தமாக நம்மளுக்கு ஒரு சொட்டு மண்ணு கூட கிடைக்காம அழகாக நம்மளுக்கு இஞ்சி பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ரெஷ் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நான் யூஸ் ஐடியாக்கே நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்களுமே அதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டூத் ப்ரஷ்மே வந்து கட் பண்ணலாம். அப்படியே தான் நான் வந்து அந்த சூடு அந்த இடத்துல காட்டினீங்க அப்படின்னா அப்படியே வந்து பெண்டாகி நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம குட்டி குட்டி பாட்டில்ஸு, ஸோ இந்த மாதிரி ஒரு சில வந்து நம்ம ஃபுட் கண்டெய்னர் போடுற பாக்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா வந்து நம்ம ஒரு சில ஸ்பைசஸ் ஐட்டம் போடக்கூடிய பாட்டில் ஆகட்டும், இது எல்லாமே வந்து கீழ் போர்ஷனில் கழுகுறதுக்கு இதை வந்து நம்ம ஒரு ப்ரெஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக வந்து நல்லா சூப்பராக தேய்ச்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை, ஒரு சில ஆயில் டிஸ்பென்சருக்கும் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்கேன் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப் இருந்தால் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத ஒரு டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துங்க. முனைப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு கயிறு கட்டுறதுனாலும் கட்டலாம், இல்லை இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போடுறதா இருந்தாலும் போடலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு தான். நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த ஹேண்ட் டப் ஆகட்டும், எல்லாம் வந்து கிச்சனோட சிங்க் ஆகட்டும், ஸோ இது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தனித்தனியாக நம்ம ப்ரெஷ் வாங்கி வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு அழகாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறக்கூடிய லிக்விட் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அழகாக இதை வந்து நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா பல பல்லு பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ நம்ம இதுக்குன்னு ஆன்லைனில் அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்க தேவையில்லை. இதை வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெஷ்ஷு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து அழகாக நார்மலாக தண்ணி ஊற்றி நீங்கள் கழுகினீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக அழுக்கு போயிடும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்ட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கன்குளு வச்சு இப்போ வேறு பொசிஷனில் வந்து இதை நம்ம ஒட்டணும். இந்த பாருங்கள், இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரிங்க இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஸோ கன்குளு இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல வந்து நீங்கள் லைட்டாக சூடு காட்டினீங்கன்னா மெல்ட் ஆயிரும். அதை அப்படியே வச்சு நீங்கள் கூடி ஒட்டிக்கலாம். இதை வந்து நம்ம இந்த மாதிரி லேப்டாப்பு, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரு, கீபோர்ட்ஸ்லாம் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உள்ளுக்கு வந்து டஸ்ட் எல்லாமே படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, டிவியோட பேக் சைடுமே வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம தொடச்சிடலாம். ஒரு சில குட்டி குட்டி பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்மளால் வந்து க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அழகாக நம்ம டஸ்ட் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது மட்டும் இல்லை, நம்மளோட டேபிள் ஃபேன்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டேபிள் ஃபேன்னா உள்ளுக்கெல்லாம் இல்லை, மேல் போர்ஷன் இந்த இடத்துல இருக்கும்ல, ஸோ இந்த கம்பி கம்பி மாதிரி அந்த இடத்துல வந்து ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு காற்று வந்து அந்தளவுக்கு வெளியே வராது. இதே போல் தான் நம்ம மேலே எப்படி சீலிங் ஃபேன் வந்து டஸ்ட்டு படிஞ்சால் காற்று வராதோ அதே போல் தான் இதுவுமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா காற்று நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், நம்மளோட கேஸ் அடுப்பு இந்த இடத்துல வந்து ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சு உள்ளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கேஸ் பர்னர்லாம் ரொம்ப வந்து தூசி படிஞ்சிருக்கும். ஸோ அந்த எல்லாமே இடமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். சுவிட்ச் போர்டு மேலெலாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி அந்த தூசியெல்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ப்ரெஷ்ஷை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா குட்டி குட்டியான பிளேஸ்லாம் வந்து அழகாக டஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மிக்ஸி ஜாருக்குள்ளெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உள்ளுக்கு வந்து டஸ்ட்டு பண்ணி இந்த இடத்துல வந்து துணியெல்லாம் வச்சு நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது இந்த இடுக்கு பகுதியெல்லாம். ஸோ இதை வச்சு இந்த மாதிரி இதை கூட நம்ம க்ளீன் பண்ணலாம். அழகாக உள்ளே இருக்க டஸ்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லை, மெயின் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம மீனெல்லாம் க்ளீன் பண்ணோன்னா குடல் பகுதி எடுத்தாலுமே அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். ஸோ இதை வந்து மெயின் நம்ம க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா உடலில் வந்து வயிற்று வலியை உண்டாக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அந்த இடத்துல இருக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்க இது எல்லாமே போயிடும். லைட்டாக அல அலசி எடுத்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு லைட்டாக அலசி எடுத்தால் சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள் அந்த இடமே. கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரீயூஸ் ஐடியாஸ்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்து ஒரு சூப்பரான தேங்காய் பால் ரசம் எப்படி இருக்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தேங்காய் பால் ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஸோ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் எதுவுமே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கலை. ஸோ ஒரு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு முழு பூண்டு அதையுமே தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு. ஓகேங்களா? ஸோ புளியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஒரு அரை முடி அளவு தேங்காவோட தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம நார்மல் ரசம் செய்கிற மாதிரி கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் பால் நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் வந்து இந்த ஒரு தக்காளியை போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கணும். நம்ம நார்மல் ரசத்தில் வந்து தக்காளி அப்படியே முழுசாக சேர்த்துருவாங்க. ஆனால் இந்த ரசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அப்படியே முழுசாக சேர்க்க மாட்டாங்க. வெறும் அந்த தக்காளியை வந்து பிசைஞ்சிட்டு அதோடைய சாறை மட்டும் எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியெலாம் வந்து எடுத்து போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அந்த புளி அதையுமே வந்து இந்த தேங்காய் பால் கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த புளியோட சக்கை, அதுக்கப்புறம் வந்து தக்காளியோட சக்கை, இது ரெண்டுத்தையுமே வந்து தனியாக எடுத்துடணும். ஃபஸ்ட்டு ரெண்டுமே நல்லா இந்த கை கொண்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஒரு ஜல்லடை வச்சு நம்ம இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ எதுவுமே இருக்கக்கூடாது, புளியோட சக்கையாகட்டும் தக்காளியோட இதுவாகட்டும். ஸோ இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த புளியோ அதுக்கப்புறம் வந்து தக்காளியோட அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா இறங்கியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியுமே சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்ல கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு கொதிச்சும் வரக்கூடாது. அதேமாதிரி நல்லா வந்து அந்த தேங்காய் பாலினுடைய ருசியுமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கனமான பாத்திரத்தை செய்யும் போது. ஏன்னா நம்ம லேசான பாத்திரத்தை செய்யும் போது எல்லாமே வந்து உடனே உடனே வதக்கிட்டு நம்ம ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய், இது கூடவே வந்து கருவேப்பிலையுமே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பண்ணி எடுங்க. அப்போ தான் வந்து அந்த தேங்காய் பால் ரசத்தில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த வாசனை கிடைக்கும். இது கூடவே வந்து நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு அதுவுமே சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து இப்போ பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ எல்லா ரசத்துக்குமே வந்து இந்த ஸ்டேஜில் தான் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிடலாம். ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேம், ரொம்ப லோ ஃப்ளேம் வச்சுருக்கோம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிருக்கக்கூடாது. நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி நொர இந்த மாதிரி கொதிச்சு வரும். அந்த டைமில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் மட்டும் லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஊற்றிட்டு இறக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக நல்ல கம கமன்னு வாசனையோட தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.